Dharmapuri விஜய்ஸ் TNPSC அகாடமி சார்பில் அரசு போட்டித் தேர்வுக்கான சிறப்பு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி. IAS அதிகாரி மகேஸ்வரன் பங்கேற்பு. தருமபுரியில் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்கள் சார்பில் செயல்பட்டு வரும் விஜய்ஸ் TNPSC அகாடமி சார்பில் அரசு போட்டித் தேர்வுக்கான சிறப்பு வழிகாட்டுதல் நிகழ்ச்சி தருமபுரி சோகத்தூரில் உள்ள தி விஜய் மில்லினியம் சீனியர் செகண்டரி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் டிஎன்சி இளங்கோவன் தலைமை தாங்கினார். இதில் IAS அதிகாரி டாக்டர் CN Maheswaran சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விருப்ப பாடத்தை தேர்வு செய்வது எப்படி, நேர்முக தேர்வில் சாதிப்பது எப்படி, முதல் நிலை, முதன்மை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வில் சாதிப்பது எப்படி, தேர்வில் வெற்றி பெற திட்டமிடுவது எப்படி என்பது குறித்து விளக்கி பேசி தேர்வாளர்களின் சந்தேகங்களுக்கு விளக்கம் அளித்து பேசினார். பின்னர் அவர் தமிழோடு விளையாடு போட்டியில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்த தி விஜய் மில்லினியம் பள்ளி மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். இந்த வழிகாட்டுதல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் TNPSC அனைத்து தேர்வு பாடத்திட்ட கையேடு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தமிழோடு விளையாடு போட்டியில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்த தி விஜய் மில்லினியம் பள்ளி மாணவிகளுக்கு பரிசு வழங்கி அவர் பாராட்டினார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை முதல்வர் நாராயணமூர்த்தி, முதல்வர் ஜெயசீலன், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் மாதேஸ்வரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
ஏற்றக்கூடிய பிரகாசமான ஒளியேற்றக்கூடிய அந்த தீக்குச்சியாக நாங்களாம் வந்து சாருடைய இதோட ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செஞ்சுட்டு இருக்கோம். நான் வந்து தருமபுரி மாவட்டத்தில் ஸ்கூல்ஸ் உங்களுக்கு தெரியும், விஜய் வித்யாலயா ஸ்கூல் எந்த அளவுக்கு செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி. அதில் இப்போ விஜய் ஐஏஎஸ் அகாடமி, அதை தொடர்ந்து இன்னைக்கு இந்த TNPSC, விஜய் TNPSC அகாடமி வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். முதல் வருடம் உண்மையிலேயே பெருவாரியான ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்போடு எல்லாம் வந்திருக்கிறீங்க. உண்மையில அதுக்காக எனக்கு உண்மையில மகிழ்ச்சியா இருக்குது. இந்த அரங்கம் பார்த்தீங்கன்னாக்க மெயின் அரங்கம் நம்மளுடைய வந்து இன்னைக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கு. அதனால அங்கிருந்து உடனே ஒரு ஷார்ட் டைம்ல இந்த இடத்துல எடுத்திருக்கோம். ஸோ இப்போ எக்கோ வருது, மீடியமான வால்யூம் வைங்க. கோடிக்கணக்கான கற்பனைகளும் லட்சக்கணக்கான முயற்சிகள் ஆயிரக்கணக்கான தோல்விகள் இருந்தாலும் ஒரு சில நிஜங்களுடன் நம்ம வாழ்கின்ற இந்த நிகழ்வு தான் நம்முடைய இந்த வாழ்க்கைன்றது. ஏன்னா காம்படிட்டிவ் வேர்ல்டு, இந்த போட்டி நிறைந்த உலகத்துல எப்படி நம்ம எல்லாம் மேல வரணும், எல்லாருடைய சிந்தனையும் செயலும் தான். ஸோ அதுக்குண்டான முயற்சிகள், அதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் உருவாக்கி தரதா என்னன்னா நம்மளால முடிஞ்ச ஒரு செயல்.
உலகில் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய சந்தோஷம் உங்களால் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் வந்து சொல்வது வந்து செய்யறதுதான். சார் உங்களால முடியாது சார் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அது செய்ய தான் நமக்கு உலகிலே மிகப்பெரிய சந்தோஷம். வாழ்க்கையில் இன்பம் இருக்குது, எல்லோருக்கும் வெற்றி பெற விருப்பம் இருக்கிறது. ஆனால் வெகு சிலருக்கு வெற்றி பெற தங்களை தயார் செய்து கொள்ள விருப்பம் இருக்கிறது. இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் டக்குன்னு வரையும் பார்த்தீங்களா? அதுதான் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு இங்க இருக்குது, இங்க கிடைக்கும் நமக்கு நம்மளோட வாழ்க்கையில. பின்தங்கிய மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம், பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட், பேக்வர்ட் டிஸ்ட்ரிக்ட் தருமபுரி மாவட்டத்துல இன்னைக்கு மெடிசன்ஸ் அதிகப்படுத்த மருத்துவம் இருக்கிறதால காரணம் கல்விதான். கல்வியில மாறிச்சு, உடனே நம்ம மாவட்டம் மாறிடுச்சு. அது மாதிரி இந்த வேலை வாய்ப்புகளை வந்து நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்டை கொண்டு வரணும். இதுல பாத்தீங்கன்னாக்க விஜய் வித்யாலயா கல்வி குழுமத்தின் சார்பில் விஜய் ஏஸ் அகாடமி மாணவர்கள் 2023ல 24 மாவட்டத்தில் நீட் இந்த நுழைவுத் தேர்வு நடைபெற்றது. இந்த நுழைவுத் தேர்வுக்கு முன்பு நிறைய பேர் மெடிசன் செலக்ட் ஆனாங்க. நீட்டுன்னு வந்த உடனே நம்ம மாவட்டத்துல இருந்து மெடிசன் பண்ண முடியல, எல்லாருமே அந்த நிலைமை தான் வந்துச்சு. அந்த மாற்றத்திற்கு வந்து ஒரு நல்ல ஃபேக்கல்ட்டியை மற்ற மாநிலங்கள் இருந்தாலும் அவளை கொண்டு வந்தோம் நம்ம மாவட்டத்துக்கு. அது விளைவாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. லாஸ்ட் இயர் உங்களுக்கு 2023-24 கல்வியாண்டுல வந்து 200 மாணவர்கள்ல 75க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து தமிழகத்தின் முதன்மையான மருத்துவக் கல்லூரி ஃபர்ஸ்ட் லெவல் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல வந்து இடம் கிடைச்சிருக்கு. அதாவது எம்எம்சி, ஸ்டான்லி, கேஎம்சி எல்லாம் கிடைச்சிருக்கு. அதுல பேர் சொல்ற அளவுக்கு பாத்தீங்கன்னாக்க எம் மோனிகேஸ்வரன் 720க்கு 695 மதிப்பு பெற்று எம்எம்சில இடம் கிடைச்சிருக்கு. 1 கோடி ரூபாய் கொடுத்த விட சீட் கிடைக்காது. இதை நீங்க பாராட்டணும். எல்லாம் வந்திருக்கு அத்தனை பேருமே வந்து நீங்க உங்களை பாராட்டுறாங்க. அதே மாதிரி மாணவி எஸ் மகாலட்சுமி இந்த 7.5% கவர்மெண்ட்ல இருக்கு. 7.5%ல 664 மாணவி மதிப்பெண் பெற்று மாநில அளவில் முதல் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்திருக்கு இந்த ஸ்டூடெண்ட் மகாலட்சுமி. அடுத்து KP Pushpanath 670 மார்க்கள். அடுத்து வந்து எம் விஷாலினி 665, நவீன்குமார் 577, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட். இதெல்லாம் வந்து நம்ம second level third level rank எடுத்திருக்காங்க. எல்லாத்தையும் வந்து ஸ்டான்லி, எம்என்சி மற்றும் இந்த கேஎம்சி காலேஜ்ல இடம் கிடைச்சிருக்கு. விஜய் ஏஸ் அகாடமி தொடங்கி ஆரம்பமே 2020 ஒரு கிட்டத்தட்ட 150 பேருக்கு மேல மெடிசன் சீட் கிடைச்சு போயிருக்காங்க. இவர்கள் மாதிரி தலை சிறந்த மருத்துவர்களை உருவாக்குவது தான் நம்முடைய ஒரு சாதனை படைத்து வருகிறோம். இந்த விஜய் ஏஸ் அகாடமி எங்கள் கல்வி நிலையத்தின் சார்பில் தொடங்க காரணமாக தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த சாதாரண நடுத்தர மக்கள், கிராமப்புறத்தில் இருக்கவங்க, நல்ல இன்டீரியர் வில்லேஜ்லாம் இருக்கு, அங்க இருக்கவங்களை வந்து இங்க நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தே படிச்சு ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம இந்த அளவுக்கு கொண்டு போறோம். மற்ற மாதிரி இருக்க நாமக்கல் அங்க இருக்கிற மாதிரி நல்லா பெஸ்ட் ரேங்க் எடுத்து நல்லா அதிக மார்க் எடுத்தவங்களை வந்து மருத்துவத்துல வந்து கொண்டு போய் சேர்த்ததை விட நம்ம மாவட்டத்தில் இங்க இருந்து படிக்கிறவங்கள நம்ம கொண்டு வரதா நம்முடைய ஒரு எய்மா கொண்டு போயிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி குரூப் எக்ஸாம் சிஏ மற்றும் ஐபிஎஸ், ஐஏஎஸ் இதே இடத்துல வந்து நம்ம கிங் மேக்கர்ஸ் ஐஏஎஸ் அகாடமி கோபிநாதன் சார்லாம் வந்து துவங்கி வச்சாங்க. ஸோ இதுல வந்து நம்ம இந்த மாதிரி குரூப் எக்ஸாம்ல வெவ்வேறு குரூப் எக்ஸாம்லயும் அவங்க வந்து எக்ஸ்பர்ட் ஆக்குறது நம்முடைய ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அதன் தொடர்ச்சியாக துவங்கப்பட்டது விஜய் TNPSC அகாடமி. அதுல பாத்தீங்கன்னாக்க மத்திய மாநில அரசு தேர்வுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நியூ டெல்லி, டெல்லியில போறது, சென்னையில போறது மற்றும் மாணவர்களை போயிட்டு அங்கதான் வந்து சிட்டிஸ் தான் நமக்கு கிடைக்கும் இந்த மாதிரி கோச்சிங் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போற நிலை மாறணும், நம்ம இடத்துல கொடுக்கணும்னு சொல்லிதான் நல்ல ஃபேக்கல்டி தர்மபுரி முதல் ஐஏஎஸ் பயிற்சி மையமும் நமது கல்வி நிலையத்தில் முதல் முதலாக தொடங்கி வச்சிருந்தோம். இந்த மாதிரி ஏராளமான ஐஏஎஸ் உருவாக்குறது நம்முடைய நோக்கமாக இருக்குது. வாரத்துல 7 நாட்கள் வீக் டேஸ் ஃபுல்லா இந்த வீக்கெண்ட் கிளாஸஸ் தான் நடந்துட்டு இருக்கீங்க. நம்முடைய சென்டர் மட்டும்தான் வந்து வாரத்துல 7 நாட்கள் வந்து கிளாஸ் நடக்கிற மாதிரி ஒரு இந்த பயிற்சி மையம், நமது பயிற்சி மையம் தான் அதை செஞ்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பயிற்சி மையத்தில் 3 பயிற்சி வகுப்புகள் பிரிச்சு பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். ரெகுலர் பேட்ச், அப்புறம் வந்து ஈவினிங் பேட்ச் பண்ணி ஈவினிங் மட்டும், அப்புறம் வீக்கெண்ட் பேட்ச், வீக்கெண்ட்ல இருக்கக்கூடிய கிளாஸ் மட்டும் இருக்கு. இங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் சிறப்பாக பயிற்சி வந்து சாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்படுகிறது. ரெகுலர் பேட்ச்ல கல்லூரி முடிச்ச மாணவர்கள், இந்த எல்லாம் காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வசதியா ரெகுலர் பேட்ச் வகுப்புல வந்து முழு நேரம் தங்களை தயார்படுத்தி கொண்டு வந்திருக்கோம். ஈவினிங் பேட்ச்ன்றது ஏதோ ஜாப்ல இருப்பாங்க, இந்த பணிகளுக்கு செல்பவர்கள் மற்றும் கல்லூரியில் தற்போது பயின்று வரும் மாணவர்களுக்கு கொண்டு வரப்பட்டதா ஈவினிங் பேட்ச். அடுத்து வீக்கெண்ட் பேட்ச்னு சொல்லுவோம். பணிகள் செல்பவர் வந்து இந்த காலேஜில் போறவங்க, ஜாப்ல இருக்கவங்க எல்லாம் வந்து வீக்கெண்ட் சாட்டர்டே சண்டே அதுல மட்டும் வந்து இருக்க வீட்டை வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாங்க. இவங்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய வீக்கெண்ட் பேட்ச் கொண்டு இருக்கோம். இந்த மாதிரி 3 வகையாக பிரிச்சு 3 குரு டீமுக்கு நம்ம செஞ்சுட்டு இருக்கோம், ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம். சென்னையில் இது போன்ற பயிற்சி வகுப்புகள் இருக்குதோ இல்லையோ, இந்த முழு நேரம் இயங்கி வரக்கூடிய அதே போன்று மெட்ராஸில் இருக்கிற மாதிரி நம்ம தருமபுரி மாவட்டத்தில் உள்ள நகரம் மற்றும் சுற்றுவட்ட பகுதியில் இருக்கிற மாணவர்கள் அனைவருக்குமே பயன்பெற வேண்டும் என்ற ஒரு மத்திய மாநில அரசுகள் நடக்கக்கூடிய போட்டித் தேர்வு, எந்த போட்டித் தேர்வாக இருந்தாலும் அதுல போய் நம்ம அப்பியர் ஆகிட்டு நல்லா நல்ல நல்ல மார்க்ஸ் இருக்கணும், அதுல வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் நம்முடைய சென்டர் செயல்படுகிறது. நம்ம நாராயணமூர்த்தி சார் உண்மையிலே நல்ல ஒரு ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் இயரே நமக்கு கிட்டத்தட்ட 481 மாணவர்கள் வந்து இந்த சென்டர்ல சேர்த்திருக்கிறாரு. டீம் மெம்பர்ஸ் எல்லாமே உண்மையாக அவருக்கு பாராட்டுகள்.
BA, MA, +2 படிக்கிறது வேற, நம்ம சர்வீஸ் கமிஷன் காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறது வேற. ஏன் அப்படின்னா அதை ஜஸ்ட் ஒரு 40 மார்க் வாங்கினா பாஸ் பண்ணிடலாம், 35 வாங்கினா பாஸ் பண்ணிடலாம். இது அப்படி இல்லை. உங்களுக்கு வந்து எப்படி செலக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நண்பர்கள் எனக்கு முன்னால் பேசவே சொல்லியிருப்பாங்க. இப்போ உதாரணமா வந்து இந்தியாவில் ஒரு வருஷத்துக்கு மோரலஸ் ஒரு 60-70 ஐஏஎஸ் தான் சூஸ் பண்றாங்க, செலக்ட் பண்றாங்க.
அதுல ஒரு 17-18 டிபார்ட்மெண்ட் இருக்கு. ஐஏஎஸ், ஐபிஎஸ், நான் டைரக்டா சப்ஜெக்ட் வந்துடுறேன். ஸோ ஒரு 17-18 டிபார்ட்மெண்ட் இருக்கு. நான் அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல விரும்பல, ஏன்னா எல்லாமே கூகுள் இருக்கு. அக்கார்டிங் டு the rank பிரகாரம் உங்களுக்கு ஒவ்வொரு சர்வீஸாக கொடுப்பாங்க. ஸோ அப்போ மொத்தமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 600-700 போஸ்ட் வரும். இதே மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சிலையும். டிஎன்பிஎஸ்சியில் வந்து ஃபர்ஸ்ட் டெப்டி கலெக்டர், டிஎஸ்பி, அப்புறம் commercial tax, cooperation, etcetera etcetera, அது ஒரு 100-150 போஸ்ட் வரும். ஸோ யூஸ்வலா செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 600 பேர் ஒரு வருஷத்துக்கு செலக்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொன்னா 600 இன்ட்டு 3, அதாவது 1:3, 3 6 18, 1800 பேர் இன்டர்வியூ கூடுவாங்க. ஸோ 1800 பேர் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க அப்படின்னா அப்ப மெயின்ஸ் எத்தனை பேர் எழுதுவாங்க? இன்டூ 10 எவ்வளோ ஆகும்? 18,000 பேர். அண்டர்ஸ்டாண்ட்? ஸோ 18,000 பேர் தான் மெயின் எக்ஸாம் எழுதுவாங்க. அப்போ ஆல் இந்தியா முழுக்க வந்து நீங்க 1 லட்சம், 1.5 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம் பேர் நீங்க ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதினால் கூட டோட்டலா செலக்ட் பண்ற மெயின் எக்ஸாம் செலக்ட் பண்ற கேண்டிடேட்ஸ் எவ்வளவு இருப்பாங்க? 18,000. ஸோ அந்த 18,000ல 1:10ங்கிற மாதிரி அதுல ஒருத்தர் எடுப்பாங்க, அதுல 3 பேர் ஒருத்தர் இன்டர்வியூ செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ப்ரொசீஜர். இது எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஸோ நான் அதை பத்தி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்பல. So exam contains 3 pattern. ஒன்னு வந்து ப்ரிலிமினரி, நீ வந்து குயிக்கா சூஸ் பண்றியா, உனக்கு அறிவு குயிக்கா வேலை செய்தா அப்படிங்கிறது பார்க்கணும். ஒரு ஒரு 60 வினாடி, 35 வினாடியில நீ ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும். ஸோ நாங்க ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் எழுதும்போது ஒரு கொஸ்டின்ஸ்க்கு வந்து 37 வினாடி தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஸோ அதை நீ குயிக்கா செலக்ட் பண்றேன்னு பார்ப்பாங்க. அதான் ஃபர்ஸ்ட் ப்ரிலிமினரி. சரி, ப்ரிலிமினரி பாஸ் பண்ணியாச்சு. ஸோ உனக்கு தெரிந்த கருத்தை வந்து நீ முழுசா எழுதுறியா, உனக்கு நாலேஜ் இருக்கா about Indian constitution, economy, geography, disaster management, இதெல்லாம் கரெக்டா இருக்கா அப்படின்னு பாக்குறது மெயின் எக்ஸாமினேஷன். சரி, நாலேஜ் ரொம்ப நல்லா இருக்கு, ரிச்சா இருக்கு, 100க்கு 98 மார்க் வாங்கியிருக்க, ஆனா நாளைக்கு ஒரு கலெக்டரா போஸ்டிங்ஸ் போடுறாங்க, இல்ல வேற எங்காவது ஒரு முக்கியமான போஸ்டிங்ஸ் போடுறாங்க, நீ பப்ளிக்கை ஃபேஸ் பண்ற, உனக்கு பேச தெரியல, சட்டத்தை அவங்க சொல்ல தெரியல அப்படின்னு சொன்னா அப்புறம் எப்படி நம்ம வெற்றி அங்க வெற்றி நம்ம வெற்றி வாகையை சூட முடியும்? முடியாது இல்லையா? சோ அதுக்கு தான் நம்ம இன்டர்வியூ வைக்கிறாங்க. நீ எந்த அளவுக்கு படிச்ச விஷயங்கள் நீ சொல்ற அப்படின்னு சொல்லி. சோ அதனால நீங்க படிக்கும் போது உங்க ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும்னா preliminary, main cum interview. So அந்த டோட்டலா நீங்க ப்ரிப்பேர் பண்ணணும். சும்மா அப்படியே புக்கை பார்த்துட்டு ஒரு 10 வருஷம் கொஸ்டின் எடுத்து அப்படியே போட்டு போட்டு பார்த்து தூரம் போடுறது, அப்புறம் மெயின் எக்ஸாம் எடுத்து அப்படியே தியரியா படிச்சுட்டு 10th முடிச்சுட்டு மாதிரி அப்படியே மெமரைஸ் பண்ணி தூக்கி போடுறது, இதெல்லாம் வேலைக்காகாது. ஸோ நீங்க எப்ப நீங்க IAS exam, TNPSC exam prepare பண்ண வந்துட்டீங்களோ அந்த மூமெண்ட்ல இருந்து நீங்க ப்ரிலிமினரி, மெயின், இன்டர்வியூக்கு நீங்க வந்து ப்ரிப்பேர் பண்ற மாதிரி வரணும். ஸோ உங்களை யாராவது ஒரு கேள்வி கேட்டா கூட, ஒரு ஒப்பீனியன் கேட்டா கூட, நீங்க இப்போ தமிழ்நாட்டில் பெண்களுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் என்னென்ன, இந்தியாவில் பெண்களுக்கு அரசியல் கான்ஸ்டிடியூஷன் வைஸ், லீகல் வைஸ் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு நீங்க ஒரு ஐஏஎஸ் கேண்டிடேட் மாதிரி பதில் சொல்லணும். அது யார் கேள்வி கேட்டாலும் சரி. ஸோ அப்பதான் நீங்க பர்சனாலிட்டி டெவலப் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்க வீக்லி பிளானிங் போடலாம். ஸோ நீங்க எது முதல்ல படிக்கணும், ரெண்டாவது படிக்கணும். சிலது படிச்சா புரிஞ்சுக்கும், சிலது வந்து கிளாஸ் எடுத்தா புரியும். இது நீங்க ஹிஸ்டரி, எக்கனாமிக்ஸ், கான்ஸ்டிடியூஷன், அக்ரிகல்ச்சர் இதெல்லாம் எனக்கு ஓரளவுக்கு படிச்சா புரிஞ்சுக்கும். ஸோ சிலதெல்லாம் எனக்கு கிளாஸ் எடுக்கணும், அதுக்காக நான் கோச்சிங் ஜாயின் பண்ணேன். அது மாதிரி நீங்க உங்களுக்கு என்ன மாதிரி கிளாஸ் உங்களுக்கு ஈஸியா பிடிக்கும், எது உங்களுக்கு ஈஸியா புரியும் அப்படிங்கிறத நீங்க உங்களுக்குள்ள அதை கேட்டகரைஸ் பண்ணி அதுக்கான டைம் ஒதுக்கி நீங்க பண்ணணும். ஸோ ஒரு நாளைக்கு குறைஞ்சது 12 மணி நேரம் படிக்கணும். இல்லைன்னா தயவு செஞ்சு ப்ரிப்பரேஷன் பண்ணாதீங்க. எங்க வீட்டுக்காரங்க கடைக்கு போறான்னு சொல்லிட்டு சும்மா கை போய் தூக்கிட்டு போயிட்டு ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் வாங்குறது, ஒரு 2 முருங்காய் வாங்குறது, தினம் மார்க்கெட் போயிட்டு போயிட்டு வரணும்னா தயவு செஞ்சு பண்ணாதீங்க. எப்படினாலும் வாழலாம். ஆனா நமக்கு நல்லா வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கும்போது, ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அதை நீங்க ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஸோ நீ பெண்களா இருக்கீங்க, நீங்க ஒரு நல்ல கவர்மெண்ட் ஜாப் போனீங்கன்னா you get a job security இருக்கு. அப்புறம் பிரெக்னன்சி லீவ் ஒரு 1 இயர் டைம் இருக்கு. அப்புறம் எல்லா விதமான உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து அஷ்யூர்டு. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் ஒரு வருஷம் 2 வருஷம் நம்ம உழைக்கக்கூடாது? ஏன் ஒரு வருஷம் 2 வருஷம் நம்முடைய கண்களுக்கும் காதுக்கும் மூக்குக்கும் கடிவாளம் போட்டு நம்முடைய பாதையை நம்ம நேர செலுத்தக்கூடாது? எல்லாமே பாசிபிள் தான், எதுவுமே இம்பாசிபிள் கிடையாது. ஸோ உலகத்துல வந்து வெற்றி அடைந்த நபர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. அதனால இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னாரு. இல்ல சார், தூக்கு தண்டனை அப்படிங்கிறது ஹையஸ்ட் பனிஷ்மெண்ட், அதை கொடுத்தாதான் அவங்க சமுதாயத்துல பயம் ஏற்படும். சமுதாயத்துல பயம் ஏற்படணுன்றதுக்காக ஒரு மனுஷனை தூக்கில போடலாமா, அது நியாயமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டாங்க. சோ நான் கரெக்டா சொன்னேன், இல்ல சார், அதாவது ஒரு தண்டனை ஒரு பையனுக்கோ இல்ல ஒரு கிரிமினலுக்கோ கொடுக்குறான் அப்படின்னு சொன்னா அவன் தண்டனை கொடுத்தோம்னா அவன் திருந்திடுவான் அப்படிங்கிறதுக்காக இல்ல, அந்த தண்டனையை பார்த்து மத்தவங்க பயந்து அந்த தப்பை மீண்டும் பண்ணாம இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த மாதிரி பெரிய தப்பு பண்றவனுக்கு நம்ம தூக்கு தண்டனை கட்டாயம் கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கறத என்னோட வாதத்தை நிலைநிறுத்துறேன். சோ அந்த மாதிரி நீங்க கிரிட்டிக்கலா கேள்வி கேட்டாங்கன்னா உங்க மனசாட்சி என்ன சொல்லுதோ, உங்க மனசு என்ன சொல்லுதோ, எதை சொன்னா நீங்க ஸ்டாண்ட் பண்ணுவீங்களா, அதை நீங்க எடுத்து சொல்லணும். இன்டர்வியூ பண்றவங்க வந்து நீங்க அப்படியே அப்படியான்னு பார்க்க மாட்டாங்க. நீங்க சொல்ற கருத்துல ஆழம் இருக்கா, அதுல நீங்க உண்மையா நிக்கிறீங்களா அப்படிங்கிறத மட்டும் தான் பார்ப்பாங்க. எல்லாமே வந்து ரெண்டு விஷயம் அதாவது மனசுல பதியணும்னா ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒண்ணு, உனக்கு அதுல அதீத நாட்டம் இருக்கணும், அப்பதான் மனசுல பதியும். இல்லைன்னா கிடையாது. இப்ப எனக்கு பிடிச்ச நடிகர் படம் ரிலீஸ் ஆக போகுது, யாரோ ஒருத்தர் சொன்னாங்க பஸ்ல, எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்கு. அது என்ன காரணம்? எனக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இருக்கு அதுல, எனக்கு அவ்வளவு தாகம் இருக்கு. சோ எந்த விஷயத்துல எவ்வளவு தாகம் இருக்கோ அது சொல்லும் போது தெரியும் எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு. நான் எப்பவுமே வந்து லிம்கா தான் சாப்பிடுவேன். சோ லிம்கா எங்க கிடைக்கும்? சும்மா டக்குன்னு ஒருத்தர் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் சொல்றாரு, சார் நீங்க ரங்கா ஸ்டோர் போனா கிடைக்கும் அப்படிங்கிற டக்குன்னு மனசுல பதிந்து போகுது. என்ன காரணம்? சோ நான் எதை தேடுகின்றனோ அந்த தேடும் போல் வருகும் போது மனசு தானா டக்குன்னு கேட்ச் பிடிச்சிக்கும். ஸோ அதனால நீங்க மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்கு பதிலு உங்க நோக்கத்தையும் உங்கள் பதவி மேல ஆசையை நீங்க இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா மனப்பாடம் தானா வந்துடும்.